சார்ந்த தகவல் தொழில்நுட்ப மேலாளர் ஐயா திரு பிரவீன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய சிறிது வெளிச்சம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ரொம்ப thank you sir. எனக்கு இங்க பேச இருக்க வாய்ப்பளிச்ச அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தின் சார்பாக என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேங்க சார். ஃபர்ஸ்ட் எஸ்.ரா அவர்களோட எல்லா புத்தகங்களையுமே வந்து நான் ரொம்ப விரும்பி படிக்கிறேன். அதுல வந்து நான் முதல்ல ஆரம்பத்துல வந்து நான் விரும்பினது சிறிது வெளிச்சம்ங்கிற இந்த புத்தகம் தான். சிறிது வெளிச்சம் அந்த தலைப்பே ஒரு வசீகரமானதாக எனக்கு இருந்துச்சுங்க. ஏன்னா எஸ்.ரா எப்பவுமே வந்து சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து நிறைய வெளிச்சம் இருக்கிற இதை பார்த்தா ஒரு கூச்சம் வருது, ஒரு என்னால வந்து ஒரு கம்ஃபர்டபுளா அங்க இருக்க முடியாது. நம்ம ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம், அங்க இருக்கிற ஃபுடு நல்லா இருக்கும், பட் அங்க இருக்கிற ரொம்ப வெளிச்சமான இது ஆம்பியன்ஸ்னால I will not be able to being myself அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதே நம்ம ஒரு ரோட்டு கடையில போய் நம்ம சாப்பிட்றோம்னா அங்க வந்து நம்மளுக்கு ஒரு கூச்சமும் கிடையாது. ஏன்னா வந்து அது நம்ம மனிதர்கள், நம்ம வந்து சுற்றுப்புறங்களெல்லாம் நம்ம இருந்து we are able to mingle with them அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அப்போ மனிதர்கள் எப்பொழுதுமே வந்து நிறைய வெளிச்சங்களை வந்து நம்ம அதிகமா விரும்புறது இல்லை, சிறிது வெளிச்சமே நம்மளுக்கு போதும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். அந்த சிறிது வெளிச்சங்கிற புத்தகத்தின் தலைப்பு தான் இந்த இதுக்கும் அவர் கொடுத்திருந்தார். அப்போ சிறிது வெளிச்சம்ங்கிறது வந்து நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு மட்டும் கிடையாது. சிறிது வெளிச்சங்கிறது இங்க எஸ் என்ன மீன் பண்றாங்கிறத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னா, நம்மளோட வாழ்க்கையில எல்லா டைம்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸ்ல we wanted to go and some places and get some inputs. அப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு இங்கேயா ஒரு நம்ம லேக் ஆயிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு அந்த ஒரு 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 இடத்துல நம்ம ஸ்டாப் ஆயிருவோம். அப்ப we wanted to revive our self. அப்ப அந்த டைம்ல வந்து நம்ம இங்க என்ன இப்ப நம்மளால உனக்கு ஹோப் இல்லையே, ஒரு தன்னம்பிக்கை என்னால கொடுக்க முடியலையே, அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு இந்த புத்தகத்தை ஏதோ ஒரு சாப்டர்ல ரேண்டமா நீ எடுத்து படிச்சு பார்த்தான்னு கூட உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சிறிது வெளிச்சம் கிடைக்கும். ஏன்னா அப்படிதான் இந்த புத்தகத்தை பார்த்தேன். இந்த புத்தகத்தை வந்து நீங்க ஒரு டைம்ல உட்காந்து படிச்சுட்டு அது உங்களோட ஓகே நம்ம மனசுல நம்ம நிறுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பயன்படுத்த வேண்டியதில்லை. இந்த புக்கு வந்து நம்ம வாழ்நாள் கூடவே வரும். ஏன்னா எஸ்.ரா அவர்கள் வந்து தொட்டிருக்க அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து வேற வேற டைம்ல வேற வேற இடங்கள்ல அவர் பார்த்த மனிதர்கள், நம்ம வந்து நம்ம கோயிங் த்ரூ the issues, அந்த எந்த இஷ்யூஸ் நம்ம கோ த்ரூ பண்ணமோ அது எல்லாத்தையுமே அவர் கேப்சர் பண்ணியிருக்கிறார். நான் உங்களுக்கு ஜஸ்ட் அந்த டைட்டில் மட்டும் நான் first I wanted to say that என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தலைப்பே வந்து வாசனையாக மாறுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். மூன்று கரையுள்ள ஆறு, அழைக்கும் கண்கள், இது எல்லாமே வந்து வேற வேற டைம்ல வேற வேற இடங்கள்ல உங்களுக்கு வந்து எப்பவுமே பயன்படும். இந்த புத்தகத்தை வந்து நீங்க எப்பவுமே வந்து ஏதோ ஒரு டைம்ல வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு ரேண்டம் சாப்டரா எடுத்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா கூட you will have lot of information that you wanted to take it forward from your life. அப்போ எனக்கு நான் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து நான் I wanted to just talk about only three topics. First வந்து ட்ரெயின்ஸ், ரயில்களை பத்தி எஸ்ரா வந்து பேசிக்கிட்டே இருப்பார், எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பார். என்னன்னா எனக்கு வந்து அவர் சொல்லும் போதுதான் வந்து அவரோட பார்வையே என்னால வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறு வயசுல வந்து நம்ம பார்த்திருப்போம், நம்ம வந்து ரயில்கள் போகும் பொழுது அந்த ரயில்களோட பெட்டிகளை வந்து நம்ம கவுண்ட் பண்ண பார்ப்போம். ஓகே, இந்த ரயில் போச்சு, இதுல வந்து 60 பெட்டி இருந்துச்சு, 65 பெட்டி இருந்துச்சு. Because we wanted to tell it to our friends that okay, நான் I just saw a train which had like 65 container, 65 boxes அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நான் தான் அந்த லாங்கஸ்ட் ட்ரெயின் நான் பார்த்தேன் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். எஸ்ரா என்ன சொல்றாருன்னா, ரயில்கள்ங்கிறது வந்து ஒரு கனவுக்குள்ள நம்ம என்டர் பண்ற மாதிரி. அதாவது ரயில்கள் வந்து you are about to board on to a ship or your train which is taking you to a dream world அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, அவரு ஒரு ரயில்வே நிலையத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த ரயில்கள் இருந்து இறங்கி வரவங்க எல்லாமே வந்து ஒரு கனவுல இருந்து கனவை முடிச்சுட்டு வெளியே வராங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி ரயிலுக்காக காத்திருப்பவர்கள் வந்து ஒரு கனவுக்காக நம்ம வந்து we are about to board into the train to get into a dream அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப வந்து அணுக்கமா இருந்துச்சு. என்னன்னா, கனவு, ஒரு ட்ரெயின்ங்கிறது நம்மளுக்கு கனவு தான். அதை பாக்குறதுல இருந்து அதை வந்து நம்ம வந்து ஏறி அதை பயணப்படுறதுல இருந்து, ஏன்னா நீங்க ஒன்ஸ் வந்து you boarded the train, you are going to meet different different people and you going to undergo different experiences. அப்படிங்கும் பொழுது இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவர் சொன்னது. அதே மாதிரி அதுல ரயில் என்கிற நண்பன் அப்படிங்கிறத தலைப்புல ஒரு கட்டுரை சொல்லியிருப்பாரு. அதுலதான் அவர் வந்து மீட் பண்ணின வேற வேற மனிதர்களை பத்தி அதுல சொல்லியிருப்பாரு. எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஜெர்மன் கப்பலை வந்து அவர் மீட் பண்ணுவாரு. அந்த ஜெர்மன் கப்பல் வந்து how they are experiencing India and they had shared that information with S.Ra.
அதை வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து மனிதர்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் இந்த வந்து இந்த கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஒவ்வொரு கட்டுரைகளோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா எஸ்ரா வந்து தன்னோட ஐகானிக் சென்டென்சஸ் எப்பவுமே சொல்லியிருப்பாரு. அவரோட நம்ம நெருக்கமாவே இருக்கு எல்லா சென்டென்ஸுமே வந்து மூன்று கரையுள்ள ஆறு, ரயில் என்கிற நண்பன், அப்படி எல்லாமே. அதுல வந்து அவரு சொல்லி முடிச்சு அதுக்கு அடுத்து நம்ம எங்க கொண்டு போறோம்னா அதுக்கு ரிலேட்டடான ஏதாவது ஒரு ஸ்டோரி கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அதுக்கு நம்மளைய வந்து மேலும் சர்ச் பண்ணி நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் கோ த்ரூ பண்றதுக்கு வந்து அவரு அந்த இன்னொரு மூவி ஆர் டாக்குமெண்ட்ரி அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனையும் அவர் கொடுத்திருப்பாரு. ரயிலை பத்தி அவர் சொல்லும் பொழுது அவரு ரயிலுங்கிறது ஒரு கனவுன்னு ஆரம்பிச்சு அந்த கனவுக்குள்ள நம்ம அப்படியே கொண்டு போய் அங்க நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள், அதுக்கப்புறம் நம்ம இன்னும் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ஃபர்தரா. See, rail is not only like just travelling to one destination. அப்போ இந்தியாவின் குறுக்கு நெருக்கமாக நான் நிறைய இடங்கள பயணப்பட்டிருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் வந்து you have to find it for yourself அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அப்பதான் வந்து அவர் இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாரு, இது மாதிரி இப்ப கூட நடக்கல, இதுக்கு முன்னாடி கூட வந்து ஹீதர்வுட் அப்படிங்கிற ஒரு நாவலாசிரியர் வந்து ஒரு கதையை சொல்லியிருப்பார். என்னன்னா, எப்படி இந்தியாவில இருந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து they travel across India and they wanted to explore it. ஆனா who was the sponsor for that trip was a lady who from that village. அந்த பர்சன், அந்த ஒரு set of people villages, they had never seen the India and they wanted to go and explore it. So this women sponsored that entire trip. They booked one individual container for them and they had explored the whole India. அதை பத்தி ஒரு ஃபுல்லா எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தின் பெயர் தான் வந்து தேர்ட் கிளாஸ் டிக்கெட். ஸோ இதுவும் அவர் சொல்லி தான் அந்த புத்தகத்தையும் வந்து நான் வந்து தேடி அதை படிச்சு பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு சாப்டர் நீங்க எடுத்துட்டாலே அதுக்குள்ள நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி நீங்க கண்டடைறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ரயில். அடுத்தது நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல என்ன விரும்பணும்னா வீடு. எஸ்ரா வந்து எப்பவுமே வந்து வீடை பத்தி சொல்லும் பொழுது வீடுங்கிறது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கட்டடம் மட்டும் இல்லை, it's not just house, it's home. And அவர் என்ன சொல்லுவாருன்னா, வீடு திரும்புதலை பத்தி மட்டும்தான் எப்பவுமே வந்துட்டு அவரு நம்மளுக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். வீட்டை விட்டு நீங்க ஜஸ்ட் வெளியே போறது வந்து it's very easy, but it's very hard to come back to your home. Just it's not like on a particular day you wanted to go out and you can come back in the evening.
Or you went on a particular day and it took years and years for you to come back. இப்போ நான் என்ன சொல்லணும்னா, நான் அந்த மாதிரி தான் இருக்கேன். So I came here in this country about 10 years back, but I could never go back. I wanted to come back to இந்தியா, but என்னால் இன்னும் வர முடியல. அப்போ நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவர் சொன்ன அந்த வாக்கியத்தை தான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். வீடு திரும்புதல்ங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு டிஃபரெண்ட் அனுபவத்தை வந்து கொடுத்தது. ஸோ அவர் சொன்னது கண்டிப்பா நான் மனசு நிறுத்திட்டு அதை எப்பவுமே யோசிச்சுட்டு தான் இருப்பேன். ஸோ வீடு திரும்புதல்ங்கிற ஒரு விஷயத்திலிருந்து ஏன் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு அணுக்கமா இருக்கு வீடு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வீடுங்கிறது வீடு மட்டும் கிடையாது. அது நீங்க எந்த வீடாலும் எடுத்துக்கோங்களா, ஒரு வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி. நம்ம வாடகை வீட்டுல இருந்திருப்போம், 10 வருஷம் இருந்திருப்போம். நம்ம வந்து அதை ஓன் பண்ணல அந்த ஹவுஸை. ஆனா நம்மளோட நினைவுகள் அந்த வீட்டுல எப்பவுமே இருக்குது. அப்ப அததான் வந்து எஸ்ரா வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அவரு சின்ன வயசுல ஒரு வீட்டுல இருந்திருக்காரு. அந்த வீட்டுல இருந்து அவங்க காலி பண்ணி வந்து they move to different place, but he wanted to come and see that house once again. நம்ம இங்க தானே விளையாண்டோம், நம்ம இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம், நம்ம இந்த கேட்டை தான் நம்ம திறந்தோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப இந்த வீட்டுல வந்து வேற யாரோ இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து இவர் வந்துட்டு நம்ம போய் ஜஸ்ட் நம்ம பழைய வீட்டை பார்க்கணும்னு போறாரு. அப்ப அந்த வீட்டுல வேற யாரோ ஒரு அம்மா இருக்காங்க. இவர் அந்த பெல் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அந்த வீடு திறக்கிறாங்க. ஒரு லேடி வந்து திறக்கிறாங்க. திறந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால என்ன அப்படிங்கிறாங்க. சோ அந்த ஒரு ஃபியூ மினிட்ஸ் கேப்ல வந்து அவர் என்ன பண்றாரு, ஜஸ்ட் எவ்வளோ தன்னால கண்ணுக்குள்ள அள்ள முடியுமோ அந்த வீட்டோட பிம்பத்தை வந்து எடுத்துக்கிறாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு டேபிள் வச்சிருந்தேன், அந்த டேபிள் இருந்த இடத்துல இப்போ வந்து ஒரு பூச்செடி இருக்கு, நான் ஒரு கேலண்டர் ஒரு போட்டோ வச்சிருந்தாங்க, ஃபேமிலி போட்டோ, அந்த இடத்துல ஒரு மஞ்சள் பைய இங்க தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவரோட நினைவுகள் இருந்த வீடு எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தன்னோட ஒரு நினைவு அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப அணுக்கமா இருந்தது. ஏன்னா வந்து வீடுங்கிறது வந்து நம்மளோட நினைவுகளால கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு இமேஜினேஷன் திங் that one நம்மளுக்கு மட்டுமே ஆனது. வேற யாரோ ஒருத்தவங்க இருக்கும்போது அந்த நினைவுகள் அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப வந்து அணுக்கமா இருந்தது. வீடு வந்து இதே மாதிரி எஸ்ரா வந்து அவளுக்கென்று ஒரு வீடுங்கிற ஒரு கதையும் எழுதியிருப்பாரு. எப்படி வந்து அந்த how desperate we are, எனக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருப்பாருங்க. அந்த ஒரு லேடி இருப்பாங்க, அந்த லேடி வந்து அவங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லையே, நம்ம வாடகை வீட்டுல எப்ப பார்த்தாலும் இருக்கமே, நம்மளுக்குன்னு ஒரு வீடு ஏன் இல்லை அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடு அவங்களுக்காக ஓன் பண்ணியிருப்பாங்க. அதனால வர பிரச்சனைகளை வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அவங்க வீட்டுல வந்து ஒரு நாள் அது தெரிஞ்சிடும், அப்புறம் வந்து how that lady had taken care that problem அப்படிங்கிறத வந்து அவரு அவளுக்கென்று ஒரு வீடு சொல்லியிருப்பார். ஸோ இந்த கட்டுரை சிறிது வெளிச்சத்தில் இருக்கிற இந்த ஒரு வீடு பத்தின கட்டுரை வந்து என்னை எங்கெங்கேயோ வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு கிளை விட்டு என்னோட கவனங்களை, என்னோட இன்னும் நம்ம எதை எதை பார்க்கணும், இன்னும் நம்ம கவனிக்க வேண்டியது நிறைய இருக்கு, இன்னும் நம்ம வந்து பார்க்கக்கூடியது நிறைய இருக்கு அப்படிங்கிறத வந்து அது சொல்லியிருந்தது. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு ரொம்ப அணுக்கமா இருந்தது. ரயில் நம்ம பார்த்தோம், வீடு நம்ம பார்த்தோம். அடுத்தது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண விரும்புறது வந்து புத்தகங்கள். புத்தகங்களை பத்தி எஸ்ரா எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாரு. அவரு தனியா புக்கே வீடு இல்லாத புத்தகங்கள்னு சொல்லியிருப்பாரு, எழுதியிருப்பாரு. அவரு வந்து புத்தகத்துக்கு அவரு மேற்கொண்ட பயணங்கள், அவரு வந்து எப்பவுமே வந்து புத்தகத்தின் காதலனாய் புத்தகத்தின் தோழனாய் வந்து இருந்துகிட்டே இருந்தார். ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, 100 Nights of Solitude book வந்து வந்த போது அது சென்னையில எனக்கு கிடைக்கல. அப்போ வந்து அந்த புத்தகத்துக்காகவே அவர் வந்து டெல்லி வரைக்கும் டிராவல் பண்ணி அந்த புக்கை வந்து he wanted to take it.
எங்க அந்த கேண்டீன்ல சொல்ற டீ இங்கதான்
அதுல போய் உடனே கிடைக்கல.
கிடைக்கும்.
So he stayed for a week and got that book.
இது இவங்களுக்கு.
அப்போ இந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி நானும் செய்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை தேடி நம்ம போறது, ஒரே அது புத்தகம் வந்து எப்படியாச்சும் கிடைச்சிருமா, அது சர்ச் பண்ணி பாக்குறது, இந்த மாதிரி. ஸோ அவரோட பெரிய எக்ஸ்பீரியன்சஸை வந்து குட்டி குட்டியா வந்து I want to try that and அது வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. புத்தகத்தை வந்து ஒரு தடவை அவர் வந்து அவர்கிட்ட ஒரு புத்தக கண்காட்சியப்ப, சென்னை புத்தக கண்காட்சியப்ப சைன் வாங்க வந்திருந்தாங்க ஒரு லேடி. அந்த லேடிகிட்ட வந்து அவர் பேர் கேட்டிருக்காரு. பேர் கேட்டும் பொழுது அவங்க அனித்யான்னு சொல்லியிருக்காங்க. அனித்யாவா, இது பேரு வந்து நார்மலா இல்லையே, இது வந்து காமன் பேர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இது அனித்யாங்கிறது என் ஃப்ரெண்டு, என்னோட இமேஜினரி ஃப்ரெண்டு. அவங்க வந்து இங்க இல்ல, பட் என்னோட இமேஜினரி ஃப்ரெண்டா நான் ஒருத்தவங்களை நானே உருவகிச்சுட்டு அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்ணிட்டு அவங்க கூட நான் பேசிட்டு இருப்பேன், இந்த புத்தகங்களெல்லாம் பத்தி உரையாடுவேன். ஏன்னா வந்து என்னோட வீட்டுல அதுக்கான சூழல் இல்லை, அந்த சூழல் நானே உருவாக்கிக்கிட்டு எனக்கு ஒரு இமேஜினரி ஃப்ரெண்டை வந்து நான் மேக் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து அப்பதான் அவர் தெரிஞ்சுது, ஓகே எப்படியெல்லாம் வந்து புத்தகங்களை படிப்பதற்காக மனிதர்கள் வந்து how desperately they were trying அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அப்போ புத்தகங்கள் வந்து ஏதோ ஒரு சில பேர் வந்து புத்தகங்களை வந்து அவங்க வீட்டுல இருந்த பெரியவங்க வந்து இறந்துட்டாங்க, அந்த புக்கை வந்து அவரு யாராச்சும் ரோட்ல போட்டுட்டாங்கன்னா அதை பார்த்து மனம் உடைஞ்சிருக்கிறாரு.
இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்காக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாத்துல வந்து we can go and explore அப்படிங்கிற மாதிரி அவர் நம்மளுக்காக சொல்லியிருந்தார். இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த புத்தகத்தோட ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து வாசனையாக மாறுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வாசனையாக மாறுங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரும் வந்து ஒரு அந்த வாசனைங்கிறது it relates to memory. அந்த மெமரிங்கிறது வந்து அவரு ஒரு நல்ல வாசனை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு சுகந்தம் அப்படிங்கிறத வந்து நம்ம always need not be expect. ஏன்னா வந்து அவர் ஒரு எக்ஸாம்பிள் அங்க சொல்லியிருப்பாரு. ஒரு கிட்டு வந்து வரப்போற குழந்தைங்கள்ட்ட வந்து எந்த உங்களுக்கு என்ன வாசம் பிடிக்கும் அப்படிங்கும்போது சில பேர் வந்து ரோஸு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சொல்றாங்க, பெர்ஃப்யூம்ஸ் அப்படிலாம் சொல்றாங்க. ஒரே ஒரு லேடி மட்டும் சொல்லுவாங்க, அந்த சாக்ஸ்ல இருக்கிற அந்த வேர்வை ஸ்மெல் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்போ அந்த கிட்ஸ் வந்து ஏன் அதை போய் சொல்றீங்க, அது it's not a good smell அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அந்த லேடி சொல்லுவாங்க, என் பையன் ஒரு ஆத்லெட், அவன் விளையாடிட்டு வந்துட்டு சாக்ஸ் எல்லாம் வந்து அங்க போட்டு வச்சிருப்பான். ஸோ அந்த வாசம் வந்து என்னை எப்பவுமே அவனை ரிமைண்ட் பண்ணும், அவன் இப்ப என் கூட இல்லை, பட் என்ன அவனை ரிமைண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வாசனைங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து வெறும் ஜஸ்ட் ஒரு வாசனை கிடையாது, it relates to memory அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல அவர் இன்னொன்னு சொல்லியிருப்பாரு. அவரு யாமம் நாவல் எழுதியிருக்கிற இடத்துல வந்து வாசனைகளை பத்தி ஒரு பெரிய நாவலே எழுதியிருக்காரு. அதை நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், ப்ளீஸ் ரீட் that. மனிதர்களின் வாசனை என்பது வந்து சிரிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. That was fantastic. ஏன்னா வந்து you don't need to like put on perfume to express yourself. You can just smile and get the relationship built among the humans. So சிரிப்புங்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல வாசனை. இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து குட்டி குட்டி கட்டுரையா அழகா நிறைய தகவல்களோட நம்மளுக்கு வந்து எஸ்.ரா அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இந்த புக்கை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு தடவை படிச்சுட்டு நம்ம கடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்பவுமே நீங்க வச்சுட்டு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸா ஜஸ்ட் எப்பப்பெல்லாம் வந்து you are feeling low, நம்ம வந்து just go back and we can read that book. Individual, just random chapter you can pick it up and go ahead and read. It will definitely give you a lot of information and hope for your life. சிறிது வெளிச்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு கலங்கரை விளக்கம் போலதான் நான் பாக்குறேன். அந்த கலங்கரை விளக்கங்கிறது வந்து தூரமா சின்ன லைட்டா தான் இருக்கும். அந்த லைட்டை வச்சுட்டு நீங்க கடலை தத்தளிக்கும் பொழுது you can just always see that light and reach your destination.
Thank you all. எனக்கு வந்து வாய்ப்பளிச்ச எல்லாத்துக்கும் நன்றி. Especially Vinod sir. Thank you sir.
நன்றிங்க ஐயா. உண்மையிலேயே உங்களுடைய அந்த நூல் குறித்த உரை ஒரு உணர்வு பூர்வமாக உங்களுடைய அந்த நூல் வழியாக பெற்ற அந்த அனுபவ பகிர்வாக மிக அழகாக இருந்தது. ஏன்னா நூலிலிருந்து நமக்கு கிடைப்பது சிறிது வெளிச்சம். ஆனால் அந்த சிறிய சிறிய வெளிச்சங்கள்லாம் சேர்கின்ற பொழுது ஒரு பேரொளியாக அது வழிகாட்டுகிறது. ஐயா அவர்கள் கடைசியா சொன்ன மாதிரி அது ஒரு கலங்கரை விளக்கம் போல ஒரு வழிகாட்டுகிறது. எஸ்.ரா ஐயா அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு பொருளையும் அல்லது ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் அந்த எழுத்து வழியாக சந்திக்கிற பொழுது அவர் கூறியவுடன் அது ஒரு நெருக்கமாகி விடுகிறது. ஐயா தான் பேசினாங்க, பிரவீன் ஐயா அவர்கள். அது நானும் உணர்கின்றேன், எல்லோரும் உணர்கிறோம் என்பதுதான் அதனுடைய உண்மை. எனவே அந்த நூல் ஒவ்வொன்றையும் சொல்கிற பொழுது அதோடு தொடர்புடைய பிற நூல்களை எல்லாம் பிரவீன் ஐயா அவர்கள் எடுத்து உரைத்து பேசினார்கள். ஐயா அவர்களுடைய அந்த கருத்துரைக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றிங்க ஐயா.